صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, நம்முடைய பகிரங்க வாழ்விலும் அந்தரங்க வாழ்விலும் அல்லாஹுவின் ஏவல்களை எடுத்து நடப்பதின் மூலமாகவும் அல்லாஹுவினால் விலக்கப்பட்டவைகளை தவிர்ந்து வாழ்வதின் மூலமாகவும் அல்லாஹுவை பயந்த இரையச்சம் நிறைந்த தக்வாவுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் தக்வாவை நசீபாக்கி தருவானாக. ஆமீன். அன்பானவர்களே, சமீபத்திய சங்கடமான செய்திகள் பாராளுமன்றத்தில் அரங்கேறி இருக்கின்றன. பாராளுமன்றத்தில் நம்முடைய இஸ்லாமிய சட்ட விஷயங்களில் மார்க்கம் சார்ந்த, ஈமான் சார்ந்த இஸ்லாமியர்களுக்கு உரிமையான வக்ஃப் என்னும் சொத்தை பற்றிய சட்ட திருத்தத்தை அமல்படுத்துவதற்காக வேண்டி ஓட்டெடுப்பு நடத்தி அதிலே அவர்கள் அதிக ஓட்டு எண்ணிக்கையை பெற்று அதை சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள், சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது உலகளாவிய அளவிலே இஸ்லாமிய மக்களிடத்திலே மிகப்பெரிய வெறுப்பையும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் பொதுவாக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய செயலாகவும் இஸ்லாமியர்கள் மீதுண்டான வெறுப்பு அரசியலாக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருப்பதை சகோதர மதத்தவர்களும் விளங்கிக் கொண்டதினால் எதிர்கட்சியிலே காங்கிரஸ் அதை சார்ந்த அரசியல் கட்சிகள் தற்போது நம்முடைய தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்திலிருந்தும் நமக்காக ஆதரவாக நிறைய வாக்களிப்புகள் செலுத்தப்பட்டிருக்கிறது. சுமார் 80% தேர்ச்சி தான். ஒரு 20% அவர்கள் அதிகப்படியான ஓட்டு எண்ணிக்கைகளை பெற்று சட்ட திருத்தம் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். பொதுவாக சட்டங்கள் என்பது அது திருத்தப்படலாம். இஸ்லாமிய சட்டங்கள் திருத்தக்கூடிய சட்டங்கள் அல்ல. இது இறைவனினால் வகுக்கப்பட்ட சட்டங்கள், இறைவனினால் தீர்ப்பளிக்கப்பட்ட சட்டங்கள். இதற்கு சட்ட திருத்தம் செய்வதற்கு இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையாக ஆணி வேறாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கொண்டு யாரும் சட்டம் திருத்தம் கொண்டு வர முடியாது. 1400 ஆண்டுகளாக எந்த சட்டங்கள் இந்த வக்ஃப் சம்பந்தமாக அமைக்கப்பட்டிருந்ததோ அதே சட்டம்தான் கியாமத்து நாள் வரையிலும் உலகம் அழியும் நாள் வரையிலும் இஸ்லாமியர்களுக்கான சட்டம் என்பது இஸ்லாமியர்கள் நம்பிக்கை கொண்ட விஷயமாக இருக்கிறது. ஆனால் ஆட்சிகள் என்பது மாறக்கூடியதுதான். நடப்பிலே இருக்கக்கூடிய நாடாளக்கூடிய ஆட்சி முன்பு வேறொருவர்களுடைய கையிலே இருந்தது, இப்போது இவர்கள் கைவசத்தில் இருக்கிறது. அடுத்து அதை அல்லாஹ் மாற்றுவான், இறைவன் மாற்றுவான். எல்லாம் மாறக்கூடியதுதான். மாறும் பொழுது இதுவும் மாறும். இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதல்ல. ஆட்சி மாற்றம் வரும் பொழுது திரும்பவும் எந்த நிலையில் வக்ஃப் வாரியத்தினுடைய சட்டங்கள் அமைந்திருந்ததோ அதே முறையில் மாற்றி அமைக்கப்படும் என்ற சூளுரையும் அரசியல் கட்சி தலைவர்களின் மூலமாக வாக்குறுதியாக அளிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இஸ்லாத்திலே வக்ஃபு என்றால் என்ன? பெரும்பாலும் வக்ஃபுடைய சொத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கு வக்ஃப் என்றால் என்னவென்று தெரியாத அளவிற்குத்தான் ஒரு வகையான அறியாமையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். வக்ஃப் பரிபாலனம் இருக்கிறதே, அந்த வக்ஃப் பரிபாலனத்திற்கு யார் தகுதியானவர்? எல்லோரும் வக்ஃப் சொத்தை நிர்வாகம் செய்துவிட முடியுமா?
முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் இதிலே ஏதாவது வேற்றுமைகள் இருக்கிறதா? முஸ்லிம்கள் தான் இதை வக்ஃப் சொத்தை நிர்வாகம் செய்ய வேண்டுமா? முஸ்லிம்களிலும் யார் இதை நிர்வாகம் செய்வது என்பதெல்லாம் இஸ்லாத்திலே சட்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன விஷயத்தை அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கால ஜஅல்னி அலா ஹஸாயினில் அர்தி, எனக்கு வக்ஃபுடைய சொத்தை, பொருளாதாரத்தினுடைய அந்த துறையை, அதை நிர்வகிக்கும் பொறுப்பை எனக்கு தாருங்கள். ஏனென்றால் அதை நிர்வகிக்கும் தகுதியுடையவனாக நான் இருக்கிறேன், அது சம்பந்தமான ஞானமுடையவனாக நான் இருக்கிறேன் என்று ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். வக்ஃப் என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்தை குறித்து, சதகாவை குறித்து, வக்ஃபை குறித்து இப்படி மூன்று விஷயங்களை தர்மமாக செய்யப்படக்கூடிய, மனித சமுதாயத்திற்காக வேண்டி செய்யக்கூடிய அறச்செயல். இதிலே ஜகாத் என்பது முஸ்லிம்களுக்கு கட்டாய கடமை. யாருக்கு செல்வம் இருக்கிறதோ அவர்களுக்கு. எந்த அளவிற்கு கடமை? அவர்கள் 2.5% ஜக்காத்து கொடுக்க வேண்டும். யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நீண்ட பட்டியலை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா என்று 8 கூட்டத்தினர்கள் அதை பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்று சொல்லி முடிக்கிறார். அதிலே முஸ்லிம்கள் மட்டும்தான் அந்த 8 பிரிவினர்கள். அதற்கடுத்து சதக்காவை குறித்து சொல்லும் பொழுது, சதக்கா என்பது பொதுவாக மனித சமுதாயம் முழுமைக்கும் அது செலவிடப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதிலே முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர்கள் என்று எந்த வேற்றுமையும் இல்லை. யாருக்கெல்லாம் நீங்கள் நல்ல விதமாக நற்காரியங்களுக்காக வேண்டி செலவிட முடியுமோ, ஒரு சகோதர மதத்தவருடைய உயிரை காப்பதற்கு, அவருடைய ஆரோக்கியத்தை காப்பதற்கு, அவருடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்கு, அவருக்கு வாழ்வாதாரம் வழங்குவதற்கு, அவர்களுக்கு உணவு வழங்குவதற்கு, இல்லம் வழங்குவதற்கு ஒரு முஸ்லீம் உதவ முடியுமா? சதக்காவின் மூலமாக முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சதக்கா என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஜகாத் என்பது கட்டாயமாக முஸ்லிம்கள் தான் வழங்க முடியும், முஸ்லிம்களுக்கு தான் வழங்க முடியும் என்ற இந்த இரண்டு சிறப்பு இந்த இரண்டு விஷயங்களிலும் தெளிவான வழிகாட்டுதலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இது அல்லாமல் வக்ஃபு என்றால் என்ன என்றால், வக்ஃபு என்பது அது சதக்கத்துல் ஜாரியா.
என்னுடைய சொத்திலிருந்து, நான் சம்பாதித்த சொத்திலிருந்து என்னுடைய உறவினர்களுக்காக வேண்டி நான் ஒதுக்கியது போக, என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சந்ததிகளுக்காக நான் அதை ஒதுக்கியது போக மீதம் இருக்கக்கூடிய அதிலிருந்து ஒரு சில பகுதியை, மீதம் என்று சொன்னால் அதிலிருந்து சில பகுதியை எடுத்து நான் அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்காக, பள்ளிவாசலுக்காக, மதரசாக்களுக்காக வேண்டி, பாடசாலைகளுக்காக, அல்லது மக்கள்கள் பொதுவாக மக்கள் பயன்பெறக்கூடிய, முஸ்லிம் அல்லாதவர்களும் பயன்பெறலாம் வக்ஃபின் மூலமாக, அந்த வக்ஃபுடைய அந்த அர்ப்பணிப்பின் மூலமாக, சொத்தை இவர்கள் தானமாக கொடுப்பதின் மூலமாக அதை காலாகாலத்திற்கும் மக்கள் பயன்பெறக்கூடிய தண்ணீர் தடாகங்களாக, நீர் நிலையங்களாக, அதே போன்று மருத்துவமனைகளாக, கல்லூரிகளாக, கல்விக்கூடங்களாக, பள்ளிவாசல்களாக, மதரசாக்களாக, இப்படியெல்லாம் அதை பரிபாலனம் செய்வதற்காக வேண்டி ஒருவர் தன்னுடைய சொத்திலிருந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய அந்த செயலுக்கு வக்ஃபுல் லில்லாஹி என்று சொல்லப்படும். அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் இதை அர்ப்பணிக்கிறேன் என்று கூறி அதை அவர் அர்ப்பணிக்க வேண்டும். அவ்வாறு அர்ப்பணிக்கும் பொழுது அதிலே நிபந்தனை என்னவென்று சொன்னால், லா துபாஉ, லா துபாஉ, அதை ஒரு பொழுதும் உலகம் அழியும் நாள் வரையிலும் அந்த சொத்தை யாரும் யாருக்கும் விற்க முடியாது. லா தூஹபு, மேலும் அந்த பொருளை வேறு யாருக்காவது அன்பளிப்பாக கொடுக்க முடியுமா? அரசாங்கத்திற்கே அன்பளிப்பாக கொடுக்க முடியுமா? அல்லது ஒரு அவருடைய வாரிசுதாரர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்க முடியுமா? ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கோ மதரசாவுடைய நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகத்திற்கு அன்பளிப்பாக கொடுக்க முடியுமா? ஒரு பொழுதும் முடியாது. அன்பளிப்பாக கொடுக்க முடியாது, அதை விற்க முடியாது. வலா யூரசூ, அதனுடைய வாரிசுதாரர்களும் அதனை உரிமை கொண்டாட முடியாது. இப்படியான நிபந்தனைகளை எல்லாம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபுக்கான நிபந்தனையாக நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இப்படி தரப்பட்டதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய 100 லட்சம் கோடி, அதற்கு மேலே 20 கோடியோ 200 கோடியோ இருக்கு. இவ்வளவு பெரிய சொத்து இந்தியாவிலேயே அதிகப்படியான சொத்துக்களில் 3வது இடத்தில் இருப்பது வக்ஃபுடைய சொத்துக்கள் என்று அரசாங்கத்தின் மூலமாக சொல்லப்பட்ட இந்த செய்தி. ஆனால் இது இஸ்லாமியர்களுக்கு பயனளித்திருக்கிறதா என்றால், நிறைய பேர் முசாஃபரா இருக்கிறத பார்த்தாலே முஸ்லிம்கள் நிறைய பேர் மிஸ்கின்களாக பொருளாதார ரீதியில் இந்தியாவில் அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள்.
பொருளாதாரத்தில் மிகவும் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் தான் என்று சச்சார் கமிட்டி ஒரு மிகப்பெரிய ஆய்வை செலுத்தி உலக இந்தியா முழுவதுமாக கணக்கெடுப்பை எடுத்து பொருளாதாரத்தில் மிக நலிந்த சமுதாயம், அதே போன்று அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்புகளிலும் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய சமுதாயம், கல்வியை பெறுவதிலே மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் என்று இந்திய அரசாங்கம் எடுத்த கணக்கெடுப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக இவ்வளவு பெரிய சொத்தை எதற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் அர்ப்பணித்தார்கள் என்று சொன்னால், சந்ததிகள் காலாகாலத்திற்கும் அவர்கள் கல்வித்துறையிலே முன்னேற வேண்டும், வேலை வாய்ப்புகளை பெற வேண்டும், செழிப்பான வாழ்க்கையில் வாழ்ந்து பலருக்கும் இவர்கள் உதவியாளர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி அர்ப்பணித்த சொத்துக்கள் தான் வக்ஃபுடைய சொத்துக்கள். இந்த சொத்துக்கள் எவ்வாறு பரிபாலிக்கப்படுகிறது, பரிபாலிக்கப்பட்டது என்று சொன்னால், அதை அனந்தரக்காரர்கள், வாரிசுதாரர்கள் என்று சொல்லி அதை அவர்கள் தாங்கள் சாப்பிட்டுக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் அற்பமான விலைகளுக்கு, அற்பமான வாடகைக்கு 100 ரூபாய், இன்னும் சில இடங்களில் 1 ரூபாய் வாடகைக்காக விட்டுருக்காங்க அந்த காலத்தில். 1 ரூபாய் 10 ரூபாய் வாடகை. இது எவ்வளவு காலமாக? அது 500-600 வருட காலமாக அது அதே 100 ரூபாய் வாடகையிலேயே இருந்து அதையும் தராத பல வியாபாரிகள், அரசாங்கம் சார்ந்த பல அலுவலகங்கள் அந்த பாக்கியை தராமலேயே காலம் கழித்து அது மோசடி செய்யப்பட்டு அந்த 100 கோடி சொத்துக்களும் அரசாங்கத்தினுடைய முதலை வாய்க்கு கிடைத்தது போன்று இதை எப்படி அபக் செய்யலாம், இதை எப்படி ஆட்டையை போடலாம் என்ற ஒரு பெரும் சூழ்ச்சியை செய்து இதை அவர்கள் தங்கள் வசப்படுத்துவதற்காக வேண்டி உண்டான பெரிய வரைபடத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே கொண்டு வரப்பட்டதுதான் வக்குஃபுடைய அந்த நிர்வாகத்திலே இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை உள்ளே புகுத்தியது. வக்குஃப் நிர்வாகம் செய்வதற்கு யாரு? முஸ்லீமுடைய சொத்துக்களை பரிபாலனம் செய்வதற்கு முஸ்லீம் அல்லாதவர்களை நிர்வாகிகளாக நியமிப்பது. இது முதல் சூழ்ச்சி. இரண்டாவதாக இப்ப சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்களே, இதுவெல்லாம் எவ்வளவு அரசாங்கத்திற்கு தேவையோ அவைகளையெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்வோம், இதிலிருந்து நாங்கள் என்ன தீர்ப்பு வழங்குகிறோமோ, என்ன சட்ட திருத்தத்தை கொண்டு வருவோமோ அதை முஸ்லீம்கள் ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு அபத்தமான, ஒரு கொடூரமான, மிகவும் ஒரு மோசடித்தனமான ஒரு செயலாக இதை அரசாங்கம் கொண்டு வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இப்ப நாம விளங்கணும், தப்பு செஞ்சவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி வ துதுலு பிஹா இலல் ஹுக்காமி. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார், பிறருடைய சொத்தை அநியாயமாக ஒருவர் அபகரித்து அதை தின்றால், அதை அவர் அபகரித்துக் கொண்டால், அது அல்லாஹ்வின் புறத்தில் அது ஹராமா, அது பாவச் செயலாகும். அதற்காக வேண்டி உண்டான தண்டனை இருக்கிறதே, அது 7 வானங்களை 7 பூமியை சுமக்கக்கூடிய அளவிற்கு அது மிகப்பெரிய பாரதூரமான ஒரு விஷயம் என்று நாளை மறுமையிலே அவர்கள் மிகப்பெரிய தண்டனைக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, மறுமையை விடுங்க, அதற்கு மறுமையை பற்றி அவர் பயந்தவன் வக்ஃபு சொத்தை திம்பானா என்று நாம் கேள்வி கேட்டால், துனியாவிலும் அழிவு உண்டு, அவர்களுக்கு சந்ததிகள் அற்று போகலாம், அவர்களுடைய சந்ததிகள் ஊமைகளாக குருடர்களாக ஆகலாம், முடவர்களாக ஆகலாம், அல்லது இவர்களே பல நோய்களுக்கு ஆட்பட்டு அதன் மூலமாக சோதிக்கப்படலாம். இறைவனுடைய சொத்திலிருந்து ஒரு துரும்பை எடுத்தாலும் அதன் மூலமாக அவர்களுடைய குடும்பத்திற்கே அது அழிவை உண்டாக்கும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கை செய்தியாகும். ஆனால் யாரெல்லாம் வக்ஃபுடைய சொத்தை அவர்கள் ஆக்கிரமித்து படோடோபமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, நாங்கள் தான் இதனுடைய நிர்வாகிகள், நாங்கள் தான் இதனுடைய பாதுகாவலர்கள், அறங்காவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு அதை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அதை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு புறம் படோடோபமாக நமக்கு தெரிந்தாலும் கூட இன்னொரு புறம் அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா இழிவாகத்தான் வைத்திருக்கிறான் என்பதை யாரையாவது ஒரு ஆளை பரிசோதித்து பார்த்தா தெரியும். யாராவது ஒரு ஆள் அறங்காவலராக இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அறங்காவலர்கள் இஸ்லாமிய அல்லாஹ்வுக்காக வேண்டி தரப்பட்ட அந்த சொத்தை தன்னுடைய சொத்தை போன்று அதில் சரியான முறையான ஒரு நிர்வாக திறன் இல்லாமல், எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்பதையே தெரியாமல் அவர்கள் அதை தின்று கொண்டும் அதை பலருக்கும் ஈந்து கொண்டும் அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்கத்தை ஆளக்கூடியவர்களுக்கும் தவறான முறையிலே அவர்கள் அதை உபயோகப்படுத்திக் கொண்டிருப்பதன் காரணமாக அழிவை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது ஒரு புறம். இப்போது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் வக்ஃப்னா என்னன்னு தெரியாது, எங்கே வக்ஃப் சொத்து இருக்குதுன்னு தெரியாது. சமீப காலமாக தான் பள்ளிவாசல்கள் வக்ஃபுகளே இணைக்கப்பட்டதற்கு பின்பாகத்தான் சரி வக்ஃபுங்கிறது இப்படி எல்லாம் நிர்வாக பரிபாலனங்கள் இருக்கிறதோ என்பது போன்று சில விஷயங்களை ஒரு 50% நிர்வாகிகள் தெரிந்திருக்கிறார்கள். பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவர்கள் பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தினுடைய அந்த வகையறாக்களை தெரிந்திருக்கிறார்கள். ஆனால் தெரிய வேண்டிய விஷயங்கள் ஏராளம் இருக்கிறது. இது எதற்காக வேண்டி என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய எழுச்சிக்காக, இதனுடைய மறுமலர்ச்சிக்காக, இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரமாக, இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அடித்தளமாக இது வக்ஃப் செய்யப்பட்டது. வக்ஃப் செய்யப்படுவது என்பது ரசூலுல்லாஹ் காலத்தோடு முடிஞ்சிருச்சு, முகலாயர்கள் காலத்தோடு முடிஞ்சிருச்சு என்பதல்ல, நம்முடைய காலத்திலும் இது கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சுன்னத்து என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள்.
அந்த வகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு வலியுறுத்தினார்கள். வக்ஃப் செய்வதனுடைய முக்கியத்துவத்தை சொன்னார்கள். ஐயுக்கும் மாலு வாரிசிஹி அஹப்பு இலைஹி மின் மாலிஹி, உங்களிலே யாருக்காவது தன்னுடைய செல்வத்தை நேசிப்பதை விடவும், எல்லோரும் தன்னுடைய செல்வத்தை நேசிப்பார்கள், தன்னுடைய செல்வத்தை நேசிப்பதை விடவும் சந்ததிகளுடைய செல்வத்தை நேசிப்பவர்கள் யாரேனும் உண்டா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை யார சொல்ல, எங்க சொத்தை தான் நாங்கள் முதல்ல நேசிப்போம். சந்ததி அவன் சம்பாதித்து கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, அவன் கொடுப்பான் கொடுக்காம இருப்பான். ஆனால் எங்க நாங்கள் சம்பாதித்த பொருள் மீது எங்களுக்கு அதிக பாசம் இருக்கத்தானே செய்யும், பிரியம் இருக்கத்தானே செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபஇன்ன மாலஹு மா கத்தம, நீங்கள் வாழும் காலத்தில் எதை தர்மமாக பிறருக்கு செலவிட்டீர்களோ அதுதான் உங்களுடைய செல்வம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் என்ன விளங்கணும்? நம்ம சாப்பிட்டா, நம்ம அனுபவிச்சா, நாம படோடோபமா வாழ்ந்தா, நாம நல்ல விதமாக குதூகூலமாக வாழ்ந்தா, நம்முடைய சொத்தை கரைச்சா அதுதான் நல்லதுன்னு நாம சொல்லுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபை வலியுறுத்துகிறார்கள், தர்மத்தை வலியுறுத்துகிறார்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவிடக்கூடிய செலவு இருக்கிறதே, இந்த செல்வம் தான் உங்களுடைய செல்வம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள், வ இன்ன மால வாரிதிஹி ஆஹர், நீங்கள் செலவழித்தது போக, நீங்கள் தர்மம் கொடுத்தது போக மீதம் எது இருக்கிறதோ அதுதான் உங்களுடைய வாரிசுக்குரிய சொத்தாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் முதல்ல வக்ஃபுக்காக வேண்டி சொத்து கொடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு அன்பளிப்பாக கிடைத்த, போர்க்களங்களிலே கிடைத்த அந்த கனிமத்துடைய பொருட்களை இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி, வரக்கூடிய சந்ததிகளுக்காக வேண்டி முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதனை தொடர்ந்து சஹாபாக்களில் வக்ஃப் செய்யாத சஹாபிகள் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா சஹாபாக்களும் யாரிடத்திலே பொருள் இருந்ததோ அவர்கள் முதலாவதாக மார்க்கத்திற்காக வேண்டி தங்களுடைய சொத்திலிருந்து ஒரு பகுதியை அவர்கள் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலே முக்கியமாக அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது மனிதராக சொல்லப்படுகிறார். ஹைபர் என்ற ஒரு இடம், ஹைபர் போர் வேலை, ஹைபர் என்ற அந்த இடத்தில் எனக்கு ஒரு பெரிய நிலம் இருக்கிறது, பெரிய சொத்து இருக்கிறது, யார் சொல்லலாம், அதை நான் என்ன செய்யட்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் அதை மனித மூமின்கள் பயனடைவதற்காக, முஸ்லிம்கள் காலாகாலத்திற்கும் சந்ததிகள் பயனடைவதற்காக அதை நீங்கள் வக்ஃப் செய்து விடுங்கள்.
அதை இஸ்லாமிய அடிப்படையில் யார் அந்த நாட்டை நிர்வாகம் செய்கிறார்களோ, மதீனாவை யார் நிர்வாகம் செய்வார்களோ அதை அவர்கள் நிர்வாகம் செய்வார்கள். இந்த ஊர்ல உள்ள வக்ஃப் சொத்தை யார் நிர்வாகம் பண்ணணும்? இந்த ஊர்ல உள்ள நிர்வாகிகள், முஸ்லிம் ஜமாத்துடைய தலைவர்கள் தான் நிர்வாகம் செய்யணும். அது எந்த சொத்தா இருந்தாலும் சரி, அது தர்கா சொத்தா இருந்தாலும் சரி, அது பள்ளிவாசலுக்குரிய சொத்தா இருந்தாலும் சரி, மதரசாவுடைய சொத்தாக இருந்தாலும் சரி, யார் அதை நிர்வகிப்பது என்றால் யார் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்கிறார்களோ அவர்கள் செய்வார்கள். அவருடைய காலத்திற்கு பின்பாக அது அடுத்து வரக்கூடியவர்கள் அதை நிர்வாகம் செய்வார்கள். எப்படி பள்ளிவாசலுடைய பரிபாலனம் என்பது பொதுவானதோ, முஸ்லிம்களுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்டதோ, இது போன்றுதான் வக்ஃபுடைய நிர்வாகமும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ஒப்படைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து பெறப்பட்ட தானியங்கள், அதிலிருந்து பெறப்பட்ட லாபங்கள், இதுவெல்லாம் மார்க்கத்திற்காக வேண்டி, இஸ்லாமியர்களுக்காக வேண்டி காலாகாலமாக தரப்பட்டது. சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை வெளியூருக்கு பிரயாணம் சென்றுவிட்டு ஊர் திரும்பும் பொழுது தன்னுடைய தாயார் இறந்து போயிருந்தார், மூத்தாக இருந்தார். ஒவ்வொரு சஹாபிக்கும் வக்ஃபுடைய வரலாறு இருக்கு. ஒன்று ரெண்டு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். சஅத் இப்னு உபாதாங்கிற சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயார் மூத்தா போயிட்டாங்க, அவங்களுக்காக வேண்டி ஏதாவது நான் காலாகாலத்திற்கும் நன்மை தரக்கூடிய சதகத்துல் ஜாரியாவாக நான் வக்ஃப் செய்வதற்கு ஆசைப்படுகிறேன் என்று கேட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னைக்கு உள்ள வாண்டட் என்னன்னு சொன்னா, மதீனாவில தண்ணீர் தட்டுப்பாடு, மதீனாவில் தண்ணீர் தட்டுப்பாடு, அதற்கு ஒரு கிணறு ஒன்று நீங்கள் வெட்டியோ அல்லது பிறரிடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் கிணறையோ நீங்கள் விலைக்கு வாங்கி அதை பொதுமக்களுடைய விநியோகத்திற்காக வேண்டி அர்ப்பணம் செய்து விடுங்கள், வக்ஃபுல் லில்லாஹி என்று நீங்கள் அர்ப்பணித்து விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அதை வாங்கி கொடுப்பார். அந்த கிணறு தான் பைரஹா என்று சொல்லக்கூடிய அந்த கிணறு பைரஹா அல்ல, இன்னொரு கிணறு. அதே போன்று அபூ தல்ஹாங்கிறவர் வந்து கேட்பாரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து எப்போது கேட்கிறார்? லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் நேசிக்கக்கூடிய பொருளாதாரத்தை அதை பிறர் மக்கள் பயன்பெறுவதற்காக வேண்டி நீங்கள் நேசிப்பதை பிறருக்கு செலவழிக்காத வரை நீங்கள் உண்மை மூமினாக, முழுமையான மூமினாக ஆக முடியாது என்ற குர்ஆனுடைய வசனம் அருளப்பட்டது. அப்போது அபூ தல்ஹா வந்து கேட்பார், யார் ரசூலுல்லாஹ், எனக்கு ரொம்ப பிடித்தமானது என்னுடைய சொத்து பைரஹாங்கிற அந்த தோட்டம் தான். அந்த நீர் இளநீரை போன்று சுவையானதாக இருக்கும். அந்த நீர் இளநீரை போன்று சுவையானதாக இருக்கும்.
மக்கள் விரும்பி அந்த தண்ணீரை அருந்துவார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய இந்த சொத்தை நான் வக்ஃபுல் லில்லாஹி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்கட்டுமா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்ல காரியம், நல்ல வியாபாரம், உடனடியாக இதை செய்யுங்கள் என்று அபூ தல்ஹாவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதை அவர் வக்ஃப் செய்வார் என்பதையெல்லாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படி ரசூலுல்லாஹிலிருந்து அவர்களை தொடர்ந்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நம்முடைய முன்னோர்கள் வரையிலும் இன்னைக்கு தான் இப்ப சாதாரண இப்ப வக்ஃபுங்கிறது அர்ப்பணம் ஆகாத நிலையில் மக்களுக்கு இது அதிகமாக பரிச்சயம் இல்லாமல் தெரியாமல் இருப்பதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், அது முறையாக பராமரிக்காமல் இருந்தது. அதன் மூலமாக எந்த லாபம் இந்த சமுதாயம் அடைய வேண்டுமோ அந்த லாபத்தை இந்த சமுதாயம் பெறாததின் காரணமாக, ஆளாளுக்கு கொள்ளையடித்துக் கொண்டதின் காரணமாக, சூறையாடியதின் காரணமாக, அந்த சொத்துக்களுக்கு அனந்தரக்காரர்களாக, வாரிசுகளாக நாங்கள் தான் இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு அதை தவறான முறையிலே உபயோகப்படுத்தியதன் காரணமாகத்தான் வக்ஃப் செய்வது என்பதை நின்று போய்விட்டது. வக்ஃபுடைய சொத்துக்கள் நம்முடைய முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய tirukalachery பள்ளிவாசலுக்கு வயல்கள் இருக்கிறது, நம்முடைய tirukalachery பள்ளிவாசலுக்கு பல சொத்துக்கள் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் செய்த அந்த வக்ஃபு தான் அதற்கு காரணம். இது சரியாக நம்முடைய ஊரிலே பராமரிக்கப்படுகிறது, ஒவ்வொரு ஜமாத்திலும் பராமரிக்கப்படுகிறது. ஆனால் தர்காக்களுடைய சொத்துக்கள், முகலாயர்களுடைய காலத்திலே அர்ப்பணிக்கப்பட்ட பல நிலபுலங்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் 100 லட்சம் கோடியை தாண்டி இருக்கிறது அந்த சொத்துக்கள். அந்த சொத்துக்களை முறையாக பராமரிக்கப்படாமல் விடப்பட்டிருக்கிறது. என்ன ஆயிருச்சுன்னு சொன்னா, இன்று நீங்க சாப்பிட்டது போதும், இனிமேல் நாங்க சாப்பிடுறோம் என்று கூறி ஆளும் அதிகார வர்க்கம் அதை முழுவதுமாக அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிச்சயமாக மாற்றங்கள் வரும். இதை யார் பராமரிக்க வேண்டும் என்று சொன்னால் முஸ்லிம்கள் மட்டும்தான் பராமரிக்க. வக்ஃபு செய்கிறது முஸ்லீம் தான். வக்ஃபை முஸ்லீம் அல்லாதவர்கள் செய்ய முடியாது. அப்படி செய்தால் அது தவறான. முஸ்லீம்கள் தான் வக்ஃபு செய்யணும், முஸ்லீம்களுக்கு தான் வக்ஃபு செய்யணும், முஸ்லீம்கள் தான் அதை பராமரிக்கணும். பராமரிக்கக்கூடியவர்கள் நீதியாளர்களாக, நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். வரும் காலத்திலே நம்முடைய சந்ததியர்கள் அதன் மூலமாக பிரயோஜனம் அடைவதற்கு, நம்முடைய சொத்துக்களை நாம் மீட்டெடுப்பதற்கு வல்ல ரஹ்மான் இந்த ஜும்மாவுடைய பரக்கத்தினால் உலகெங்கும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் இந்த வக்ஃபுக்காக வேண்டி துவா செய்கிறார்கள். நாமும் துவா செய்வோம். நல்ல மாற்றத்தை அல்லாஹ் தஆலா தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.